இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருப்பதற்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்திருக்கிறது. எம்பிபிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கான அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு தேதி விவரங்கள் இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கலந்தாய்வை ஒன்றிய அரசு ஒத்திவைத்துள்ளது. நீட் முறைகேடு தொடர்பான வழக்குகள் வருகின்ற எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வர இருப்பதால் கலந்தாய்வு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ படிப்பு கலந்தாய்வு காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டதற்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. கலந்தாய்வு ஒத்திவைப்பின் மூலம் லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாக்கப்பட்டு விட்டதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்த மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நடைமுறையும் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாக அவர் கூறியுள்ளார். பிரதமர் மோடி மற்றும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் திறமையின்மையும் பொறுப்பின்மையும் கலந்தாய்வு ஒத்திவைப்பின் மூலம் அம்பலமாகி இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.